அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், ஒரு தூர நேர வரைவு பற்றிய ஒரு கேள்வி வந்து பார்க்க போகிறோம். தரம் 10 தரம் 11 மாணவர்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். வாங்க கேள்விக்கு போயிடலாம். கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். ரைட், எங்களுக்கு கேட்ட கேள்வி என்ன? ஒரு தூர நேர வரைவு கொண்டு தரப்பட்டிருக்கு. இந்த தூர நேர வரைவின் உதவியோட இந்த கேள்வியை செய்வோம். முதல் 15 நிமிடத்தில் வரைவின் கதியை கிலோமீட்டர் அவர் -1 இல் காண்க. ரைட், எங்களுக்கு கதியை கேட்டிருக்கு. கதியை வந்து இந்த அலகுல தரட்டாம். இந்த அலகுல தரணும்னு சொன்னால் முதல் 15 நிமிடத்தில். ரைட், எங்களுக்கு இந்த தூர நேர வரைவை பற்றி கொஞ்சம் விளங்கப்படுத்துகிறேன். தூர நேர வரைவு எங்களுக்கு நேரம் நிமிடத்தில் இருக்குது, தூரம் வந்து கிலோமீட்டரில் இருக்குது. ஓகே, எங்களுக்கு தூர நேர வரைவில் இதுலேயே ஒரு வரைவு, இதுலேயே ஒரு வரைவு, ரெண்டு வரைவுகளும் வித்தியாசமானது. ஏன்னு சொன்னால் இந்த வரைவு இப்படி இருக்குது, அந்த வரைவு கொஞ்சம் நிமிர்ந்திருக்கு. எனவே இதுண்ட கதியை விட அந்த பகுதியின் கதி அதிகமாக இருக்கும். காரணம் என்னன்னு சொன்னால் எக்ஸ் அச்சோட ஆக்குற கோணம் பெருசாக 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 அதன் கதியும் அதிகமாக இருக்கும். எனவே இந்த 15 நிமிடத்தில் அதன் கதி மத்திய அந்த சமயத்தில் கதி வந்து அதிகமாக இருக்கும்ன்றது இந்த தூர நேர வரைவு வச்சுக்கொண்டு உங்களுக்கு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. ரைட், இப்போ நம்ம கேள்விக்கு போயிடலாம். கேள்விக்கு போவோம். முதல் 15 நிமிடத்தில் வரைவின் கதியை காண்க. ரைட், கதி சமன் எங்களுக்கு தெரியும். கதி சமன் தூரத்தின் கீழ் தூரம், தூரம் கீழ் நேரம். ரைட், போட போகிறோம். தூரம் எவ்வளவு? இந்த 15 நிமிடத்தில் சென்ற தூரம் எவ்வளவுன்னு கேட்டால் 10 கிலோமீட்டர். எனவே 10 கிலோமீட்டர். நான் கிலோமீட்டரில் தான் அலகு இருக்குது, எனவே கிலோமீட்டரில் மேலே போட்டிருக்கோம். ஓகே, கீழே நேரம். நேரம் போடைக்க நாங்கள் மணித்தியாலத்தில் போடணும். ஏன்னா கேட்ட கேள்வி மணித்தியாலம், கிலோமீட்டர் அவர் -1, அவர் -1ன்றது மணித்தியாலம். ஆனால் இந்த தூர நேர வரைவில் எங்களுக்கு டைம், அதாவது நேரம் நிமிடத்தில் தந்திருக்கு 15 நிமிடம். இந்த 15 நிமிடம் வந்து இதில் கொண்டு போயிட்டு நம்ம போட முடியாது. ஏன் போட முடியாதுன்னு கேட்டால் கதியை கிலோமீட்டர் அவர் -1ல தரப்பட்டிருக்கு. ரைட், அப்போ கதி நாம் இதில் போடணும்னு சொன்னால், கதி நேரத்தை இதில் நாம் போடணும்னு சொன்னால் எங்களுக்கு மணித்தியாலத்தில் போடணும். 15 நிமிடம்ன்றது எத்தனை மணித்தியாலம்? எங்களுக்கு தெரியும் ஒரு மணித்தியாலம் என்பது 60 நிமிடம். எனவே 30 நிமிடம் என்பது அரை மணித்தியாலம், அரை மணி. எனவே 15 நிமிடம் என்பது கால் மணித்தியாலம். எனவே நாம் 15 நிமிடத்தை கால் மணி என்று போடணும். எனவே கீழே தூரத்தின் கீழ் நேரத்துக்கு பதிலாக கால் மணி, மணி என்றது ஹெச் அவர்.
ரைட், நாங்கள் என்ன செய்வோம்? இதை சுருக்கினோம்னு சொன்னால் எங்களுக்கு கிலோமீட்டர் அவர் -1ல வேற வரும். ரைட், நாம் சுருக்க போகிறோம். பின்னங்களுக்கு கீழே பின்னம், பின்னங்களின் வகுத்தல் வந்தால் நிகர்மாற்றி பெருக்கல், நிகர்மாற்றி பெருக்க போகிறோம். 10 பெருக்கல், கீழே இருக்கிற 4 மேலே வந்துடும், அதே மாதிரி 1 கீழே வந்துடும். இப்போ கிலோமீட்டர் இருக்குது, கிலோமீட்டர் இருக்குது, இந்த ஏஜ் அவர் கீழே இருக்குது, மேலே வந்தால் மறை சுட்டி, எனவே அவர் -1. ரைட், கொஞ்சம் சுருக்கினா சரி. 10ஆல் 4 பெருக்கும், 10ஆல் 4 பிரிக்கிறார் 40 கிலோமீட்டர் அவர் -1, கிலோமீட்டர் அவர் -1 கிலோமீட்டருக்கு போகிறோம். எனவே இந்த முதல் 15 நிமிடத்தில் வரைவின் கதியை கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, எனவே 40 கிலோமீட்டர் அவர் -1. அடுத்த கேள்விக்கு போயிடலாம். அடுத்த கேள்வி என்ன? இறுதி 10 கிலோமீட்டர் தூரத்தினை இந்த சமயத்தில், இறுதி 10 கிலோமீட்டர் தூரத்தினை இந்த சமயத்தில் 60 கிலோமீட்டர் அவர் -1 கதியில் பயணித்திருந்தால் ஏயின் பெருமானம். இந்த டைமை கண்டுபிடிக்கணும். இந்த டைமை என்னத்தில் கண்டுபிடிக்கணும்? நிமிடத்தில் கண்டுபிடிக்கணும். ஓகே, நிமிடத்தில் கண்டுபிடிப்போம். வாங்க நிமிடத்தை கண்டுபிடிப்போம். இப்போ கதி எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தூரம் தெரியும், எனவே டைமை கண்டுபிடிக்கணும். அதே சமன்பாடு கதி சமன் தூரத்தின் கீழ், தூரத்தின் கீழ் நேரம். ரைட், தூரம் கதி தெரியும் உங்களுக்கு, கதி தெரியும், தூரம் தெரியும், நாங்கள் நேரத்தை கண்டுபிடிக்கணும். எனவே கதிக்கு பதிலாக போடுறோம் 60 கிலோமீட்டர் அவர் -1 சமன் தூரம், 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 அதுக்கடுத்த தூரம் எவ்வளவு? 10 கிலோமீட்டர். இறுதி 10 கிலோமீட்டரில் தான் கேட்குறார். இப்போ நேரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் டிஎன் வைக்கணும், டைம் தெரியாது. ரைட், இப்போ நாங்கள் டீயை கண்டுபிடிக்கணும். டீயை கண்டுபிடிக்கணும்னா டீயை எழுவாய் மாற்றம் செய்யணும். இங்கே டைம் பிரிபடுது, இங்கே போனால் பெருக்கப்படும். எனவே இவர் அப்படி கீழே வந்துடுவார். குறுக்க பெருக்கம் செய்கிறது டி இங்கே மேலே பெருக்கப்படும். எனவே டி சமன் இந்த 10 கிலோமீட்டரின் கீழ், 10 கிலோமீட்டரின் கீழ் சொல்லுங்க 60 வந்துடும். 60 கிலோமீட்டர் அவர் -1, அவர் -1. ஓகே, இந்த கிலோமீட்டரையும் கிலோமீட்டரையும் மட்டும் இங்கே 0, இங்கே 0 மட்டியாச்சு. இப்போ டி சமன், டி சமன் இந்த 1 கீழ் 6, 1 கீழ் 6 அவர் -1 மேலே போன அவர். எனவே டீயை கண்டுபிடிச்சிட்டோம். டி ஆனது 1 கீழ் 6 அவர்னு சொன்னால், 1 கீழ் 6 அவர்னு சொன்னால் அது 10 நிமிடத்தை குறிக்கும். எனவே 10 நிமிடத்தை குறிக்கும். எனவே ஏயின் பெருமானம், ஏயின் பெருமானம் நாங்கள் போடைக்க இந்த நேர ஆயுடை வந்து 10 நிமிடம். எனவே இதுல இருந்து இவ்வளவும் 15 நிமிடம், இவ்வளவும் 10 நிமிடம். எனவே ஏயின் பெருமானம் போடைக்க 15 10 25 போடணும். எனவே ஏ சமன் 25 நிமிடம்.
எனவே நீங்கள் ஏக்கு பதிலாக என்ன போடுவீங்க? 25ன்னு போட்டு விட்டீங்கன்னா ஓகே. ஓகே பிள்ளைகள், கேள்விகள் செய்திருக்கிறோம்.